வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா ஒரு ஹக் பண்ணதுக்கே சோழன் வானத்துல பறந்துகிட்டு நிலா என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டா, I love யூன்னு சொல்லிட்டா அப்படின்னு அளந்து விட, அத நிலா வந்த உடனே பல்லவன் உண்மையான்னு கேட்டுடுறாரு. நிலா நான் எங்க அப்படி சொன்னேன்னு கேட்க எல்லாரும் சோழனை கொதறி எடுத்துடுறாங்க. உண்மையில தான் நடக்கல, அட்லீஸ்ட் நினப்பிலையாவது இருக்கட்டுமேன்னு சொன்னா எல்லாரும் என்னை இவ்வளவு கேவலப்படுத்துறீங்கல்லன்னு கோச்சிட்டு வெளியே போறவரு சொந்த குடும்பமே இப்படி சூறையாடினா எனக்கு என்னதான் இருக்கு அப்படின்னு கோச்சிட்டு பின்கட்டுல வந்து படியில உட்கார்றாரு. நிலா மெதுவா அவர்கிட்ட வர்றாங்க. சோழன்னு கூப்பிட திரும்பி பாக்குறாரு. என்ன இங்க வந்து தனியா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, தூங்கலையா அப்படின்னு கேட்க, இல்லைங்க தூக்கம் வரலங்கிறாரு அவர் பெருமூச்சு விட்டு. நிலா பக்கத்துல உட்கார டக்குன்னு நகர்ந்து உட்கார்றாரு. எதுக்கு அவ்வளவு டென்ஷனா நீங்க அப்படின்னு நிலா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு அவரு திரும்பி பார்க்காம சொல்ல, இல்லையே சாதாரண விஷயத்துக்கு போய் அவ்வளோ டென்ஷன் ஆனீங்க, எல்லாரும் சும்மா தானே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் உங்க அண்ணன் தம்பிங்களுக்குள்ள நடக்கிறது தானே, அதுக்கு போய் ஏன் உங்களுக்கு அவ்வளவு கோபம் வந்துச்சு அப்படிங்கிறாங்க நிலா. சோழனோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியாவே இல்ல. மத்தவங்களுக்கு கோபம் வந்தா அது நியாயம், எனக்கு கோபம் வந்தா மட்டும் அது அநியாயமா போயிடுது. என்ன எப்படி வேணா கிண்டல் பண்ணலாம், திட்டலாம், என்ன வேணா சொல்லலாம், ஆனா நான் மட்டும் எல்லாத்தையும் ஜாலியா எடுத்துக்கணும் அதானே என்ன கேக்குறாரு சோழன். நான் என்ன கேட்டேன்னு நீங்க இவ்வளவு சீரியஸா பதில் சொல்றீங்க? இந்த வீட்டுல நீங்க தான் எல்லாரையும் அந்த ஓட்டு ஓட்டுவீங்க, இன்னைக்கு ஒரு நாள் அவங்க உங்களை கிண்டல் பண்ணதோ உங்களுக்கு கோபம் வருதோ அப்படின்னு நிலா கேட்க சோழன் திடுக்குன்னு பாக்குறாரு. எனக்கு வந்தா அது ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் சோழன் நடந்துகிட்டத நிலா டக்குன்னு சொல்லி காட்டிடுறாங்க. அப்புறம் ஒரு பார்வை பார்த்துட்டு விடுங்கிறாரு. வேற ஏதாச்சும் பிரச்சனையான்னு கேக்குறாங்க நிலா. உங்க கோபம் இப்ப நடந்த விஷயத்தை வச்சு இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு நிலா கேட்க, ஒண்ணும் இல்லைங்கிறாரு. இல்லையே ஏதோ இருக்கே அப்படின்னு நிலா ஒரு முகத்தையே பார்த்துட்டு இருக்க, எதுவும் இல்லைங்க, நான் அப்படி கோவப்பட்டு கத்திருக்க கூடாது, சாரிங்கிறாரு அவரு. சரி அதை விடுங்க, எதுக்கு நான் உங்ககிட்ட போய் உங்களை லவ் பண்றேன், இனி உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொன்னதா சொன்னீங்க, நானே சான்ஸ் கிடைச்சா எப்படா இங்க இருந்து ஓடலான்னு இருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல, தப்புதாங்க தப்புதான், நான் சொன்னது பெரிய தப்பு தான், ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், சான்ஸ் கிடைச்சா இங்க இருந்து தப்பிச்சு ஓடுதான் நீங்க நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சு நான் அப்படி சொன்னது பெரிய பெரிய தப்பு தான், என்ன பண்றது இந்த வாய் இருக்கே வாயி அப்படின்னு படபடன்னு வாயில அடிச்சுக்கிறாரு சோழன். நிலா கொஞ்சம் அதிர்ச்சியா பார்க்க, இது கேட்கவே மாட்டேங்குது, எதையாவது சொல்லி தொலைச்சிடுது, பொய் சொல்றதால மத்தவங்க கோமாளியா பாக்குறாங்க, காமெடி பீஸா பாக்குறாங்கன்னு இந்த வாய்க்கு தெரியல, எல்லாம் ஏன் தப்புதான், பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு கோவமா எழுந்திருக்கிறாரு சோழன். நிலாவை எழுந்து நின்னு எதுக்கு இவ்வளவு சீரியஸா பேசுறீங்க அப்படின்னு கத்துறாங்க. சீரியஸா இல்லைங்க, நிஜமா தான் சொல்றேன், நானும் சில விஷயங்களை உணரணும் இல்ல, இது எனக்கு தேவைதான். சரி எனக்கு ஒரு பெரிய சவாரி வந்திருக்கு, வரேன்னு சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன் அண்ணங்கிட்டையும் சொல்லிட்டு நீங்க போய் தூங்குங்க போங்கன்னு சொல்லிட்டு சோழன் கிளம்பிடுறாரு. அவரு வேகமா வந்து சாவி எடுக்க சோழன் அப்படின்னு நிலா கூப்பிட திரும்புறாரு. நிஜமாவே சவாரிக்கு தான் போறீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாங்க மதுரை வரைக்கும் ஒரு சவாரி வரேன்னு சொல்லிட்டேன், இப்ப கிளம்புனா தான் கரெக்டா இருக்கும், வரேன் அப்படின்னு அவர் திரும்ப, ஏங்க பார்த்து ஓட்டுங்கிறாங்க நிலா. ராத்திரி வண்டி எங்கேயாவது போட்டு கொஞ்ச நேரமாவது தூங்குங்க அப்படின்னு நிலா அக்கறையா சொல்ல சோழன் ஒரு பார்வை பார்த்துட்டு கிளம்புறாரு. அவரு கார் எடுத்துட்டு ரோட்டு முக்கு முறையிறவர்களும் நிலா அங்கேயே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ரூம்ல உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. எதையோ பார்த்து சோ கியூட்னு சொல்லிட்டு இருக்க மெசேஜ் சவுண்ட் வருது. எடுத்து பார்த்துட்டு மணி என்ன 11 ஆகுது, இப்ப எதுக்கு மெசேஜ் பண்றாரு, ச்சே இவர் வேற அப்படின்னு நிலா சலிச்சுக்கிட்டு இருக்க ராகவ் அவங்க வீட்டுல உட்காந்து போன்ல மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காரு. நிலா பாத்துட்டு இருக்கவே ஹாய் நிலா ஸ்லெப்டா அப்படின்ற மெசேஜ் வருது. அதை படிச்சு பாக்குற நிலா, என்ன ராத்திரி 11 மணிக்கு தூங்கிட்டியான்னு கேக்குறான் அப்படின்னு பாத்துட்டு இருக்க அங்க ராகவ் முகம் முழுக்க சிரிப்போட மெசேஜ் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க பாத்துக்கிட்டே இருக்க ஐயோ ப்ளூடிக் வேற ஆயிருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க நிலா. அதை பாக்குற ராகவ் ஓகே மெசேஜ் பண்ணா ரிப்ளை பண்ண வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் டைப் பண்றாரு. பேசாம இதை இப்படியே விட்டுருவோன்னு நிலா நினைக்க டொங் டொங்கின்னு 2 மெசேஜ் வருது. பாக்குற நிலா ஐயோ விட்ட மாட்டான் போல இருக்கே அப்படின்னு நிலா புலம்பிட்டு இருக்க today you done a great ஜாப்னு message அனுப்பியிருக்காரு. பேசாம I love யூன்னு அனுப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு அவரு டைப் பண்ணிட்டு இருக்காரு. இங்க நிலாவும் hi Raghav thank you so மச்னு message send பண்றாங்க. உடனே ராகவ் தயக்கமா யோசிக்கிறாரு, இன்னைக்கு லுக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாமா, சரி அப்படின்னு மெசேஜ் அனுப்புறாரு. அதை அப்படியே மெசேஜ் அனுப்பி you look very great today, green suits to யூன்னு அனுப்புறாரு. சோ அப்படிங்கிற நிலா மொபைலை பார்த்துட்டு இருக்க இவர் ஏகத்துக்கும் யோசிச்சு வெக்கப்பட்டு ஏதோ டைப் பண்ண ரெடி ஆகுறாரு. நிலா வாட்ஸ்அப்ல இருந்து வெளியே வந்துடுறாங்க. என்ன இது, நம்ம இப்பதான் ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள வெளியே வந்துட்டாளே அப்படின்னு பாக்குற ராகு இவ்வளவு நேரம் ஆச்சு எதுவுமே ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறா, பேசாம போன் பண்ணிடலாமா அப்படின்னு யோசிக்கிற ராகவ் நிலாவுக்கு காலே பண்ணிடுறாரு. போன் ரிங்காக எடுத்து பாக்குற நிலா அது ராகவ்னு தெரிஞ்சதும் அப்படியே திடுக்குன்னு பாக்குறாங்க. ராத்திரி 11 மணிக்கு எதுக்கு கால் பண்றான் அப்படின்னு டென்ஷன் ஆகுறவங்க அப்படியே மொபைல ஓரமா வைக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க, ஒரு பொண்ணுக்கு, அதுவும் நிலா மாதிரி ரொம்ப மெச்சூரான பொண்ணுக்கு ஒருத்தங்க எப்படி பழகுறாங்க அப்படின்னு கூட தெரியாதான். இதெல்லாம் நாம நம்பணும், நம்பலன்னா சீரியல் கிடையாது. ராகவ் காதுல இருந்து போன் எடுத்துட்டு நினைச்சேன் எடுக்க மாட்டான்னு, என்னடா இது ராத்திரி நேரத்துல இப்படி ஒரு அசிங்கமா அப்படின்னு புலம்பிட்டு உட்கார்ந்துருக்காரு ராகவ். ஒரு வழியா அடுத்த நாள் பொழுது விடிய சேரன் சமைச்சிட்டு இருக்காரு. சமைச்சதை பேக் பண்ணிட்டு இருக்க பாண்டி தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு. நிலா சாப்பிட்டுட்டு பிளேட்டை கொண்டு வந்து கழுவிட்டு இருக்காங்க. கையை கழுவிட்டு உதறிட்டு திரும்புறவங்க, அண்ணே சோழன் இன்னும் வரலையான்னு கேக்குறாங்க. இல்லப்பா இன்னும் வரல, எங்க இருக்கான்னு போன் பண்ணி கேட்டேன், ஏதோ மதுரை வரைக்கும் சவாரி போயிருக்கானா, முடிச்சிட்டு வர லேட் ஆகும்னு சொன்னா சாயந்தரம் வந்துருவான்னு நினைக்கிறேன்னு ஏகப்பட்ட விளக்கம் கொடுக்கறாரு அவரு. சரின்னு சொல்லிட்டு நிலா நடக்க நிலான்னு கூப்பிடுறாரு. ஆ அப்படின்னு அவங்க சேரனை பார்க்க, நேத்து சோழன் கத்தி பேசினதை நீ எதுவும் தப்பா நினைக்காதப்பா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லன்னு நான் அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசிட்டேன், எல்லாம் ஓகே தாங்கிறாங்க நிலா. அவனுக்கு ஏதோ வேற பிரச்சனைப்பா, ஒருவேளை வேலை டென்ஷன்ல இருந்தா போல இருக்கு. அந்த நேரம் அவனை கிண்டல் பண்ணி பேசவும் அவன் அப்படி பேசிட்டாங்கிறாரு சேரன். பரவாயில்லன்னு நிலா சொல்ல, அவனை பத்தி தான் உங்களுக்கே தெரியுமே, இப்படிதான் எப்ப பார்த்தாலும் ஏதாவது பொய் சொல்லிக்கிட்டே சுத்துவான் அப்படிங்கிறாரு பாண்டி. அட என்னாச்சு உங்களுக்கெல்லாம்? சோழனை நான் என்ன புதுசாவா பாக்குறேன்? எனக்கு தெரியாத அவரை பத்தி? அதெல்லாம் நான் ஒன்னும் அதை பத்தி பெருசாவே எடுத்துக்கல. சோழன் இப்படியெல்லாம் கதை விடாம நடந்ததை அப்படியே பேசினாதான் ஆச்சரியமே அப்படிங்கிறாங்க நிலா. ஆனா பாண்டி இன்னைக்கு அடங்குறதா தெரியல, மொத்தமா போட்டு கொடுத்துடணும்னு முடிவோட திரியிறார் போல. பல்லவன் உங்ககிட்ட மேலோட்டமா தாங்க சொன்னா, அவன் என்னெல்லாம் சொன்னான்னு நீங்களே கேட்டீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்கிறாரு பாண்டி. அப்படியா, அப்படி என்ன சொன்னாருன்னு கேக்குறாங்க நிலா. டேய் பாண்டி சும்மா இருடாங்கிறாரு சேரன். ஆஹா தப்பாலாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படிங்கிற பாண்டி சோழன் சொன்னது அப்படின்னு எல்லாத்தையும் ஆக்ஷனோட பண்ணி காமிக்க நிலாவும் சிரிக்க, நிலா சிரிக்கிறத பார்த்து நிம்மதியா சேரனும் சிரிக்கிறாரு. இங்க பாண்டி பயங்கர சிரிப்போட சோழனை இமிட்டேட் பண்ணிட்டு இருக்க வானதி ஒரு தூக்குவாளியோட வர்றாங்க. அம்மா வானதி, நீங்க எப்பவுமே பிரச்சனையை தான் தூக்கிட்டு வருவீங்க, இன்னைக்கு என்ன தூக்குவாளியை தூக்கிட்டு வர்றீங்க? உள்ளர வர்றவங்க கிச்சன் பக்கமா வர I love you I love you அப்படின்னு சோழன் கத்துன மாதிரி பாண்டி கத்தி காமிக்கிட்டு இருக்க நிலா முன்னாடி நின்னு சிரி சிரின்னு சிரிச்சிட்டு இருக்க அது வரல சிரிப்போட வானதியோட வந்த முகம் அப்படியே மாறி போயிடுது. அடுத்து பாண்டி அப்படியே அங்க நிக்கிற சேரனை போய் கட்டி பிடிக்க, இந்த லூசு பையன் என்ன தவிர எல்லாருமே கட்டி பிடிப்பான் போல இருக்கே அப்படின்னு வானதி பாக்குறாங்க. நிலா இதெல்லாம் பார்த்து சிரியா சிரிக்கிறாங்க. மூணு பேரும் பயங்கரமா சிரிச்சு ரசிச்சு பேசிட்டு இருக்க வானதி அப்படியே மெதுவா திரும்பிக்கிறாங்க. வீட்டுல இவன் எப்படி பேசுறான், எவ்வளவு ஜாலியா இருக்கான், எப்படி அரட்டை அடிக்கிறான், ஆனா நம்ம கிட்ட எப்ப பார்த்தாலும் உருன்னே உட்கார்ந்து இருக்கானே அப்படின்னு யோசிக்கிற வானதி கதவு கிட்ட வந்து நின்னுக்கிறாங்க, வெளிக்கதவு கிட்ட. இதை நிறுத்தலைன்னா இன்னும் சொல்லிட்டே இருந்திருப்பாங்க அப்படின்னு பாண்டி சொல்ல, இந்த சோழன் இருக்காரே அவர் வாயை திறந்தாலே பொய் தான் அப்படிங்கிறாங்க நிலா. முன்னெல்லாம் அவர் சொல்ற பொய்ய நினைச்சு அவ்வளோ கோவம் வரும், இப்ப அதே பொய்ய நினைச்சு சிரிக்கிற அளவுக்கு பழகிட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஆமாப்பா உண்மைதாங்கிறாரு சேரன். அண்ணே டைம் ஆயிடுச்சுண்ணே, நான் ஆபீஸ் கிளம்புறேன்னு அப்படின்னு நிலா சொல்ல, ஆ நீ போமா, லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன், எடுத்துட்டு வரேங்கிறாரு அவரு. நிலா வேகமா ஹாலுக்கு வர்றவங்க வானதியை பார்த்துட்டு வாங்க வானதி வாங்கங்கிறாங்க. எப்ப வந்தீங்கன்னு கேட்க வானதி எந்த பதிலும் சொல்லல. பாண்டி வானதி வந்திருக்காங்க அப்படின்னு கிச்சனை பார்த்த குரல் கொடுக்குறாங்க நிலா. ஆ வானதியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வர்ற பாண்டி, ஹேய் வானதி என்ன காலையிலேயே வந்திருக்க அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறாரு. சண்டைக்கே வந்த வானதி ஏன் வரக்கூடாதாங்கிறாங்க. நான் வரக்கூடாதுன்னு சொன்னேன்னா சும்மா கேட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவே, வாப்பா எப்படி இருக்கேன்னு கேட்டுட்டே கையை தொடச்சிட்டு வர்றாரு சேரன். நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு வானதி கேட்க, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே நிவா கிட்ட லஞ்ச் பேக்க கொடுக்குறாரு. வீட்டு பக்கத்துல இருக்க அம்மன் கோவில்ல இன்னைக்கு திருவிழா, எங்க வீட்டு சார்பா அம்மனுக்கு சக்கரை பொங்கல் வச்சு படைச்சாங்க, அதான் எடுத்துட்டு வந்தேன்னு வானதி சொல்ல, ஓ சரி சரி அப்படிங்கிறாரு சேரன். காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா அப்படின்னு நிலா கேட்க, இல்ல இல்ல வேணாங்கிறாங்க வானதி. சரி நீங்க பேசிட்டு இருங்க நான் வர்றேன் அப்படின்னு நிலா அவங்க ரூம்குள்ள போக, இந்தாங்கன்னு தூக்குவாளியை நீட்டுறாங்க வானதி. ஆ குடும்பம்னு வாங்கிக்கிறாரு சேரன். ஒரு தூக்குவாளியை வைக்க அந்த பக்கம் திரும்ப வானதி பாண்டிய ஒரு இடி இடிக்கிறாங்க லைட்டா.
ஏய் அண்ணே இருக்காங்க அப்படின்னு அவரு சொல்ல, இருக்கட்டுமேங்கிறாங்க. ஏன் இப்படி பண்ற அப்படிங்கிற பாண்டி வானதி சிரிக்கிறத பார்த்துட்டு அதிசயமா இருக்கு, சக்கரை பொங்கலை நீ சாப்பிடாம எங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க சேரன் கிச்சனுக்கு போய் ஒரு கரண்டி எடுத்துட்டு வந்து தூக்குவாளியை திறந்து ஒரு கரண்டி எடுத்து பாண்டி இந்த சாப்பிடுன்னு கொண்டு வர்றாரு. ஆ கொடுனேன்னு கையை நீட்டி வாங்கிக்கிறாரு பாண்டி. அவர் வைக்க போதுனே போதுனேங்கிறாரு. சாப்பிட்றா சாப்பிட்றான்னு ஒரு கரண்டி ஃபுல்லா வச்சுட்டு வர்றாரு. ஸ்மெல் பண்ணி பாக்குற பாண்டி வாசனையே செம்மையா இருக்கேங்கிறாரு. சாப்பிடுன்னு வானதி சொல்ல, நீ சாப்பிடுறியான்னு கேக்குறாரு. அப்படின்னு வானதி சொல்ல, நான் ஊட்டி விடவான்னு கேக்குறாரு பாண்டி. அதுக்குள்ள நிலா வர கொஞ்சம் நகர்ந்து நின்னுக்கிறாரு. நிலா பேக் எடுத்துட்டு வர, நிலா கொஞ்சம் பிரசாதம் சாப்பிடுப்பாங்கிறாரு சேரன். அண்ணே இல்லனே வயிறு ஃபுல்லா இருக்கு, நான் அப்புறமா சாப்பிடுறேன் அப்படிங்கிறாங்க நிலா. அதானே நீங்கெல்லாம் பெரிய ஆளு, எங்க வீட்டுல செஞ்சதெல்லாம் சாப்பிடுவீங்களா அப்படின்னு நிலா கிட்ட சண்டைக்கு போக ரெடி ஆயிடுறாங்க வானதி. ஏய் அப்படிலாம் இல்ல வானதி, இப்பதான் நான் நல்லா சாப்பிட்டேன், உடனே ஸ்வீட் சாப்பிட்டா ஒரு மாதிரியா இருக்கும் அப்படின்னு நிலா சொல்ல, ஆமா ஆமா ஒரு ஸ்பூன் சக்கரை பொங்கல் சாப்பிடதான் உங்க வயித்துல இடம் இல்ல பாருங்க அப்படின்னு படுகிண்டலா சொல்றாங்க வானதி. ஐயோ வானதி, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு தான் நான் 5 இட்லி சாப்பிட்டேன், நீங்க வேணும்னா அண்ணன் கிட்ட கேளுங்கிறாங்க நிலா. நான் அப்படிலாம் சாப்பிடுற ஆளே இல்ல, பிரசாதத்தை போய் சாப்பிடாம இருப்பேனா, ஈவினிங் வந்து கண்டிப்பா சாப்பிடுறேங்கிறாங்க நிலா. நம்பிட்டேன் நம்பிட்டேன், சும்மா ஏதாவது காரணம் சொல்லாதீங்க அப்படின்னு வானதி சொல்ல, ஐயோ என்ன இது இவ இப்படி பேசுறா அப்படின்னு பாக்குற பாண்டி, வானதி சும்மா இருங்கிறாரு. சும்மா இரு வானதி, அவங்க இப்பதான் சாப்பிட்டு முடிச்சாங்க, உடனே எப்படி சாப்பிட முடியும்னு கேக்குறாரு அவரு. வானதி வெடுக்குன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க. இப்ப என்ன நான் சாப்பிடணும் அவ்வளவுதானே அப்படிங்கிற நிலா, அண்ணே கொடுங்கண்ணேங்கிறாங்க. ஆ அப்படின்னு மறுபடியும் தூக்குவாளியை திறக்கிறாரு சேரன். அதுக்குள்ள பாண்டியோட கையில இருக்க பொங்கலை கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு போதுமா அப்படிங்கிறாங்க நிலா. அவ்வளவுதான், வானதி பயங்கர ஃபியூரியஸ் ஆயிடுறாங்க. பாண்டியோடதை எடுத்து சாப்பிடுறீங்க அப்படின்னு வானதி கோவமா கத்த, ஏன் பாண்டியோடதுல இருந்து நான் எடுக்க கூடாதா அப்படின்னு வானதி கிட்ட கேட்டு, ஏன் பாண்டி நான் எடுக்க கூடாதான்னு கேக்குறாங்க நிலா. ஏங்க உங்களுக்கு இல்லாததாங்க, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்கன்னு கையை நீட்டுறாரு பாண்டி. இல்ல இல்ல போதும் பாண்டி, நான் பிரசாதம்ன்றதுக்காக தான் சாப்பிடுறேன் அப்படின்னு நிலா சொல்ல வானதி பாண்டிய முறைச்சிட்டு இருக்காங்க. நிலாவையும் வெறுப்பா பாக்குறாங்க. சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், நான் வர்றேன் வானதி, சாரி எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், நீங்க இருந்து பேசிட்டு போங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க பல்லவன் சீக்கிரமா கிளம்பிட்டான், நான் வேணா உங்களை டிராப் பண்ணுவாங்கன்னு பாண்டி கேட்க, அவ்வளவுதான் வானதிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ரொம்ப வேகமா முறைச்சிட்டு இருக்காங்க. ஆஹா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் பாண்டி, நான் போய்க்கிறேன், தேங்க்யூன்னு நடக்கிறாங்க நிலா. அடுத்து வானதி பாண்டிய முறைப்பா பாத்துட்டு இருக்க, சரி நீங்க உட்கார்ந்து பேசிட்டு இருங்க, நான் இதோ வந்துடுறேன்னு கிச்சன் பக்கம் போறாரு சேரன். எல்லாரும் போனதும் வானதி பக்கம் பாண்டி திரும்ப வானதி முறைச்சிட்டு இருக்க, என்னடி முறைக்கிறேன்னு கேக்குறாரு. பல்லவன் காலேஜுக்கு போயிட்டான், சோழன் வெளியூர் போயிருக்கான், இப்ப 2 பேர் தான் அவங்கள டிராப் பண்ணுவாங்க, அதான் நான் அப்படி கேட்டேன்னு விளக்கம் கொடுக்குறாரு அவரு. ஓ அப்படின்னு வானதி பாண்டிய பார்த்துட்டு இருக்க வெளியே வர்ற நிலா, சோழன் வாங்கி கொடுத்த வாட்சை கட்டி இருக்கோம், இது அவருக்கு ஒரு போட்டோ எடுத்து அனுப்புவோம் அப்படின்னு மொபைல் எடுக்கிற நிலா அவங்களோட லெஃப்ட் ஹேண்ட ரைட் ஷோல்டர் மேல வச்சு வாட்ச் தெரியற மாதிரி ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க. ஒரு 2-3 செல்ஃபி எடுக்கிறாங்க. இப்ப சோழனுக்கு அனுப்பலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அடுத்த நிமிஷமே வேண்டாம் வேண்டாம், போட்டோலாம் அனுப்பிட்டா ரொம்ப பண்ணுவாரு, thanks சொன்னதுக்கே ஒரு வழி பண்ணிட்டாரு, இப்ப போட்டோ அனுப்புனா நான் தான் போட்டோ அனுப்பி ப்ரப்போஸ் பண்ணேன்னு சொன்னாலும் சொல்லுவாரு, எதுக்கு ஒண்ணு வேண்டாம் அப்படின்னு மொபைல உள்ளர வைக்கிறாங்க நிலா. அவங்க செருப்பு போட்டுட்டு பேக் லஞ்ச் கூட நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உள்ளர வானதி உட்கார்ந்துருக்க சேர்ல உட்கார்ந்துருக்க பாண்டி எதுக்கடி மூஞ்சி இப்படியே வச்சிருக்காங்கிறாரு. வானதி முகத்தை திருப்பிக்க இப்ப என்ன நடந்தது விட்ரின்னு சொல்லிட்டு இருக்காரு. தேவையில்லாம எல்லாத்துக்கும் டென்ஷன் ஆகாதுன்னு சொல்லிட்டு இருக்க, இந்தாப்பா தண்ணி குடி அப்படின்னு சேரன் நீட்ட வாங்கிக்கிறாங்க. பொங்கல் நல்லா இருந்ததுப்பா, ரொம்ப நல்லா இருந்தது, நீ பண்ணனியா அப்படின்னு சேரன் கேட்க, நான் ஹெல்ப் பண்ணேன், அம்மா பண்ணாங்கிறாங்க வானதி. ஓ சரி சரி சரி, நீங்க பேசிட்டு இருங்கன்னு மறுபடியும் அவர் கிச்சன் பக்கம் திரும்புறாரு. அண்ணே நான் இன்னைக்கு பெங்களூர் வரைக்கும் போறேன்னு அப்படின்னு பாண்டி சொல்ல, ஆ தெரியுமே சொன்னியடாங்கிறாரு சேரன். வானதிக்கு அதிர்ச்சியா இருக்கு. பெங்களூரா, எதுக்கு பெங்களூருன்னு கேட்க பாண்டி திரும்புறாரு அவங்க பக்கம். கடைக்கு கொஞ்சம் ஸ்பேர் பார்ட்ஸ் டூல்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, அதுக்கு தான் போறேங்கிறாரு பாண்டி. நானும் வர வாங்குறாங்க வானதி. ஏய் பெங்களூர் என்ன பக்கத்து தெருவுலையா இருக்கு, நான் போனா வர்றதுக்கு டைம் ஆகும், அதெல்லாம் வேண்டாங்கிறாரு பாண்டி. ஆமா ஆமா அதுவும் கரெக்டு தான் அப்படிங்கிற வானதி சட்டுன்னு, நீ என்ன சக்கரை பொங்கல் அப்படியே கையில வச்சிட்டு இருக்கிற, சாப்பிடுன்னு சொல்ல, சாப்பிடுறேன் வானதி இரு அப்படின்னு சொல்ல டக்குன்னு கையில இருந்து எடுத்து வானதி ஊட்டி விட போறாங்க. ஏய் இரு அண்ணன் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் சட்டை பண்ணாம சாப்பிடு பாண்டி அப்படின்னு அவங்க ஊட்டி விட கொஞ்சம் வெக்கமா தயக்கமா சிரிச்சுட்டு சேரன் அங்கிருந்து திரும்பி போறாரு. வானதி வலுக்கட்டாயமா ஊட்டி விட பாண்டி அதை வாங்கிக்கிட்டு ஐயோன்னு அண்ணனை திரும்பி பார்க்க அவர் அங்க இல்ல. அண்ணேண்டி அப்படின்னு சொல்ல வானதி முகத்துல இப்பதான் சிரிப்பு வருது. இருக்கட்டும் அதெல்லாம் ஒண்ணும் கண்டுக்க மாட்டாங்க, நீ சாப்பிடு அப்படின்னு வானதி சொல்ல அவரும் இந்த அண்ணன் ஊட்டி விடுறாரு. அவங்க கையில எடுக்க வர ஊட்டி விடுற வான்னு ஊட்டி விடுறாரு. வானதி அவர் கையில இருந்து பொங்கல் அப்படியே வாயில எடுத்துக்க நல்லா இருக்கான்னு கேக்குறாரு. நிலா ஆபீஸ்க்கு வந்திருக்காங்க. நிலாவும் திவ்யாவும் சிரிச்சு பேசிட்டு இருக்க சிரிப்பு சத்தம் வெளியே வரலும் கேக்குது. ராகவ் அப்படியே புன்னகை மன்னனா, சாரி சாரி காதல் மன்னனா வந்து மெதுவா எட்டி பாக்குறாரு. அவருக்கு திவ்யா அழகலன்னு சிரிக்கிறது தெரியுது. இந்த பாரு எப்படி இருக்கு அப்படின்னு நிலா கேட்க திவ்யா சிரிச்சிட்டு இருக்க எக்ஸ்கியூஸ் மீன்னு ராகவ் வந்து நின்னு கூப்பிடுறாரு. ராகவ் அப்படின்னு நிலா எழுந்து நிக்க திவ்யாவும் நிக்கிறாங்க. இல்ல என்ன நடக்குதுங்க அப்படின்னு அவர் கேட்க ரெண்டு பேரும் சிரிப்பா மறந்துட்டு அப்படியே உருன்னு ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல ராகவ்ங்கிறாங்க நிலா. அதான் பார்த்தேனே ஆபீஸ் டைம்ல இப்படி சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க, அப்படி ஒர்க்கை பத்தி சிரிச்சு பேசுறதுக்கு என்ன இருக்குங்கிறாரு ராகவ். இல்ல ராகவ் அது வந்து ப்ராஜெக்ட் அப்படிங்கிறாங்க திவ்யா. ப்ராஜெக்ட் அப்படின்னு ராகவ் ஒரு மாதிரியா கேட்க அதை தான் பாத்துட்டு இருந்தோன்றாங்க திவ்யா. என்ன சமாளிக்கிறீங்களா அப்படிங்கிற ராகவ் நிலா கிட்ட திரும்பி டைம் என்ன நிலா, உங்ககிட்ட தான் கேக்குறேன் டைம் என்ன அப்படின்னு கேட்க அவங்கள வாட்ச பார்த்துட்டு 2:30ங்கிறாங்க. 2:30க்கு லஞ்ச் பிரேக்கும் கிடையாது, டீ பிரேக்கும் கிடையாது, அப்புறம் என்ன பேச்சு என்ன சிரிப்பு அப்படின்னு கேட்க ரெண்டு பேரும் என்னடா இதுங்கிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க மத்த ஸ்டாஃப் இவங்கள பாக்குறாங்க. ஐயோ இவர் என்ன இந்த வாங்கு வாங்குறாரு அப்படிங்கிற மாதிரி திவ்யா ரொம்ப சங்கடமா நிலாவை பார்க்க நிலாவும் சங்கடமா நிக்கிறாங்க. ஏய் கைஸ் மன்னிச்சிடுங்க, I was just kidding, just kidding, relax ஆகுங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க அப்பாடான்னு ரெண்டு பேரும் அப்பதான் மூச்சு விடுறாங்க. இட்ஸ் ஓகேன்றாங்க நிலா. நிலா கேட்கணும்னு நினைச்சேன், என்ன வாட்ச் இது, உங்க லுக்குக்கு சுத்தமா செட்டே ஆகல, மாத்திடுங்கன்றாரு ராகவ். நிலா அவரையே பார்த்துட்டு இருக்க ஓகே பாஸ் ஃபார்முக்கு வந்துட்டாருன்னு திவ்யா பாக்குறாங்க. இந்தாங்க அப்படின்னு கொண்டு வந்த பேக்ல இருந்து ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்து it's for யூங்கிறாரு. அவர் அதை நீட்டிகிட்டே இருக்க ஸ்டாஃபுங்கெல்லாம் அங்கேயே பாக்குறாங்க. திவ்யா மெதுவா நிலாவை பார்க்க என்ன இதுன்னு கேக்குறாங்க நிலா. It's a branded watch அப்படின்னு ராகவ் சொல்ல, எதுக்கு ராகவ் இது அப்படின்னு நிலா கேட்க, உங்களுக்கு மட்டும் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, ஆபீஸ்ல யாரெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கறது பழக்கம் தான், இந்தாங்க அப்படின்னு அவர் நீட்ட நிலா வாங்கல. நம்பல, என்ன முருகன் நீங்க இந்த மாதிரி கிஃப்ட் வாங்கியிருக்கீங்கல்ல அப்படின்னு ராகவ் கேட்க, ராகவ் இந்த வாட்சை நீங்க எனக்கு கிஃப்டா கொடுத்ததுதாங்கிறாரு முருகன். அப்படின்னு நிலா பக்கம் திரும்பி நீட்டுறாரு அவரு. கேட்டீங்களா, இது நம்ம கம்பெனி ரிச்சுவல்ஸ் தான், ப்ளீஸ் வாங்கிக்கங்க நீட்டிட்டே இருக்காரு. நிலா அப்படின்னு முருகன் கூப்பிட அங்க திரும்புறாங்க. நாம நல்லா ஒர்க் பண்ணா நம்மள என்கரேஜ் பண்றதுக்காக ராகவ் இப்படிதான் கிஃப்ட் கொடுப்பாரு, வாங்கிக்கோங்கிறாரு அவரு. அப்படின்னு நிலா தலையாட்ட, நிலா வாங்கிக்கோ நிலாங்கிறாங்க திவ்யாவோ. வாங்கிக்கோங்கன்னு ராகவ் நீட்டிக்கிட்டே இருக்க சரின்னு லைட்டா தலையாட்டுறாங்க நிலா. அதை வாங்க கையை நீட்ட, ஹேய் ஒரே நிமிஷம் சாரி திவ்யா ஒரு போட்டோ எடுங்களேங்கிறாரு. ஆ அப்படின்னு திவ்யாவும் மொபைல வெளியே எடுக்கிறாங்க. அவர் அந்த பாக்ஸை ஓபன் பண்ணி இந்தாங்கன்னு நீட்ட நிலா அதை வாங்க திவ்யா போட்டோ எடுக்கிறாங்க. அவங்க அதை 4-5 போட்டோ எடுக்க அதை பாயிண்ட் அவுட் பண்ற மாதிரி ராகவ் விரல நீட்டிட்டு இருக்காரு. நிலாவும் கஷ்டப்பட்டு புன்னகை முகத்தை வர வச்சு போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. வாட்ச் கொடுக்காம கையிலேயே வச்சுட்டு காட்டுங்கன்னு மொபைல வாங்கி பாக்குறாரு ராகவ். என்ன நிலா, என்ன இவ்வளவு கம்மியா சிரிக்கிறீங்க? கைஸ் யாராவது ஒரு நல்ல ஜோக் சொல்லுங்க, அப்பதான் இவங்க சிரிப்பாங்க போலங்கிறாரு ராகவ். இல்ல இல்ல நான் சிரிக்கிறேங்கிறாங்க நிலா. ஷியோர் அப்படின்னு கேக்குற ராகவ், இப்ப எடுங்க திவ்யா ஒரே ஒரு தடவை அப்படின்னு நீட்டுற ராகவ் ஸ்மைல்ங்கிறாரு நிலா கிட்ட. நிலாவும் நல்லா சிரிப்போட வாங்க, இவரும் சிரிச்சுட்டே நீட்டுறாரு. அவங்க சில போட்டோஸ் எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சுட்டு நல்லா இருக்கா பாருங்கன்னு மொபைல நீட்ட ராகவ் வாங்குறாரு. ஆ நைஸ், இது எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கவே அழகா இருக்குல்ல அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு இருக்க போட்டோவுக்காக வர வச்ச புன்னகை டக்குன்னு மறைஞ்சு போயிடுது நிலா முகத்துல இருந்து. இனிமே இந்த மாதிரி வாட்சைய கட்டுங்க, இந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் லோக்கல் வாட்சைய கட்டக்கூடாது, ஆக்சுவலி பிராண்டட் வாட்ச் கட்டினா நல்லா இருக்கும், ஓகே அப்படின்னு ராகவ் சொல்ல வாட்சை வாங்கிக்கிற நிலா கஷ்டப்பட்டு ஈ அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க. அப்போ ராகவோட மொபைல் ரிங்காக எக்ஸ்கியூஸ் மீ அப்படிங்கிறவரு இவங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு you carry on அப்படின்னு கால் அட்டன் பண்ணி காதுல வச்சுட்டு ஹலோ யா அப்படின்னு வெளியே போறாரு. நிலா ராகவ் கொடுத்த வாட்ச் பாக்ஸை வாங்கி ஓரமா வச்சுட்டு வேலையை பார்க்க ஆரம்பிக்க அவர் அவரோட கேபினுக்கு வர்றாரு. Okay okay I call you back அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவரோட சீட்ல உட்கார்றவரு கொஞ்சம் முன்னாடி எடுத்த போட்டோவை ஜூம் பண்ணி நிலாவை பார்த்துட்டு இருக்காரு. அவர் அந்த போட்டோவை பார்த்து ரசிச்சுட்டு ஸ்டேட்டஸ் வச்சிடலாமா அப்படின்னு அந்த போட்டோவை தூக்கி ஸ்டேட்டஸ்ல வைக்கிறாரு. சோழன் ஒரு வீட்டு முன்னாடி கொண்டு வந்து வண்டியை நிறுத்துறாரு. வண்டியை ஆஃப் பண்ணிட்டு கண்ணை தொடச்சிட்டு மொபைல் எடுத்து பாக்குறாரு. யாருக்கோ கால் பண்ணி, சார் நீங்க சொன்ன லொகேஷனுக்கு வந்துட்டேங்க சார்னு சொல்ல, சரிங்க தம்பி ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இதான் வந்துடுறேன்னு அந்த பர்சன் சொல்றாரு. ஆ ஓகேங்க சார் அப்படிங்கிற சோழன் காலை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு கொட்டாவி விட்டுட்டு இருக்காரு. அப்படின்னு கண்ணை மூடி சீட்ல சாயிறாரு. ஆனா கையில தான் மொபைல்ன்ற பேர்ல ஒரு சாத்தான் இருக்குல்ல, அது நம்மள கண்ணை மூட விடுமா என்ன? உடனே கண்ணை திறந்து மொபைலை பாக்குறாரு. அப்படியே சாதாரணமா பாத்துட்டு வர்றவரோட பார்வை ராகவோட ஸ்டேட்டஸ்ல வந்து நிக்குது. என்ன நேத்து தானே நம்பரை கொடுத்து இவர் நம்பரை அவரு வாங்கிட்டு போனாரு. பாக்குற சோழனோட கண்கள் அப்படியே ஷார்ப் ஆகுது. அதையே பாக்குறாரு. இல்ல நிலாவும் ராகவும் நிக்க நடுப்புற அவங்க கையில வாட்ச் இருக்கிறது நல்லா தெரியுது. இந்த டோப்பா மண்டையை அடங்க மாட்டான் போல இருக்கே அப்படின்னு டென்ஷன் ஆகி பார்த்துட்டு இருக்காரு சோழன். அடுத்து என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.